Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? என்ன முருங்கைக்காயை காமிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. இப்போ தான் நேற்று இருந்து என்னை பார்க்குறாங்களாம். வீடு சாத்தி இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் தான் படுத்துகிட்டு இருந்தேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளாஸ்லேருந்து வந்த வீடு திறக்கும் போது கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மூணு காய் கொடுத்தாங்க, அப்புறமா திருப்பி ரெண்டு காய் கொடுத்தாங்க. மரத்தில் நிறைய காய் காய்ச்சிருந்துச்சி, அதனால எல்லாம் பறிச்சுட்டாங்க போல இருக்கு. வாங்க அந்த மரத்தை காட்டுறேன். நம்ம வீட்டில் நாளைக்கு என்ன ஸ்பெஷல்னால் முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல். நான் காய்க்காரம்மாக்கிட்டையும் ரெண்டு முருங்கைக்காய் வாங்கினேன் அன்றைக்கி. பாருங்கள், இந்த முருங்கைக்காய் மரம் தான். இன்னும் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். நான் கேட்கலான்னு நினச்சேன், முருங்கைக்கீரை கொஞ்சம் கொடுங்கன்ட்டு. சரி எதுக்கு வேண்டான்னு விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? எல்லாருக்கும் கொடுப்பாங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களும் இந்த மாதிரி கொடுப்பாங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு, கீழே எங்கள் ஓனர் வீட்டுக்கு, எல்லார் வீட்டுக்குமே கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள் எப்படி தூங்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க. நம்ம காய்க்கார் காய்க்காரம்மாக்கிட்டையும் பீன்ஸும் அவரைக்காய் எல்லாம் வாங்கினோம், அதுவும் இருக்குது. நாளைக்கு எப்படியும் ஒரு ரெண்டு காய் தான் செய்ய முடியும். என்ன செய்கிறதுன்னு பா செய்கிறதுன்னு முடிவு பண்ணலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.